அனைவருக்கும் இனிய காலை வணக்கம், இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். சாரி, 2 நாள் வந்து கோயில் போயிருந்தனால 2 நாள் பலன் போட முடியல. இப்போது இந்த பதிவில் பஞ்சாங்கம் மற்றும் ராசி பலன் பார்ப்போம். இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா 16/4/2024, குரோதி வருடம் சித்திரை மாதம் 3ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை. திதி பார்த்திங்கன்னா அஷ்டமி திதி இருக்குது, மாலை 6:46 வரைக்கும். அதுக்கு பிறகு வந்து நவமி திதி இருக்குது. காலையில் நட்சத்திரம் பார்த்திங்கன்னா புனர்பூச நட்சத்திரம் 3 மணி வரைக்கும் இருக்குது. அதற்கு பிறகு வந்து பூச நட்சத்திரம் இருக்குது. ராகு காலம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி 3 மணிலேருந்து 4 மணி வரை மாலை இருக்குது. குளிகை மதியம் 12 மணிலேருந்து 1:30 வரை இருக்குது. யமகண்டம் பார்த்திங்கன்னா காலை 9 மணி முதல் 10:30 வரை இருக்குது. நாளைக்கு நல்ல நேரம் பார்த்துக்கிட்டிங்கன்னா காலையில் 7:30 முதல் 8:30 வரை இருக்குது. மாலை 5:15 முதல் 6 மணி வரை இருக்குது. கௌரி நல்ல நேரம் பார்த்திங்கன்னா காலையில் 10:30 முதல் 11:30 வரை இருக்குது. இரவு 7:30 முதல் 8:30 வரை இருக்குது. இன்றைக்கி பூச நட்சத்திரங்கிறனால பூச நட்சத்திரத்தில் என்னெல்லாம் செய்யலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதவி ஏற்க, அவை கூட்ட, சீமந்தம், பசுமாடு வாங்கிறது, இடம் தொடர்பான பேச்சுவார்த்தை நடத்துறது, அது கட்டுறதுக்கும் சில வேலைகளை துவங்கிறது, திருமணம் செய்யலாம், புது வீடு புகிறதுக்கு, நகை அணியறதுக்கு, நோயாளிகள் வந்து முதல் குளிக்கிறதுக்கு, பயணம் மேற்கொள்ள, வெளிநாடு செல்ல ஏற்ற நாளாக இருக்கும். இன்றைக்கி அஷ்டமி திதியில் என்ன பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா தானியம், இடம், சிற்பம், பெண்களுக்குண்டான ரத்தினங்கள், நகைகள் ஆகிய தொடர்பான செயல்களை இன்றைக்கி செய்யலாம். யோகம் பார்த்தீங்கன்னா சித்த யோகம். சந்திராஷ்டமம் பார்த்தீங்கன்னா தனுசு ராசியில் மூல நட்சத்திரத்துக்கு இருக்குது. இன்றைக்கி கிரக நிலைகள் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசியில் சூரியனும் குருவும் இருக்காங்க. லக்னம் வந்து மேஷ லக்னம் தான். கன்னி ராசியில் கேது பகவானும், கும்ப ராசியில் செவ்வாயும் சனியும், மீன ராசியில் புதன், சுக்கிரன், ராகு. புதன் வந்து நீச்சம், சுக்கிரன் உச்சம். நல்ல ஒரு காம்பினேஷனாக தான் இருக்குது. அதே மாதிரி சூரியனும் உச்சமாக இருக்கார் இன்றைக்கி. ஸோ இன்றைக்கி கிரக நிலைகள் ஓரளவுக்கு சுமாரான நிலையில் இருக்குது. இப்போ ஒற்றை வார்த்தை ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு எதிர்ப்பு, ரிஷப ராசிக்கு ஆனந்தம், மிதுன ராசிக்கு நோய், கடக ராசிக்கு திடம், சிம்ம ராசிக்கு சிநேகிதம், கன்னி ராசிக்கு சிக்கல், துலாம் ராசிக்கு நடுக்கம், விருச்சிக ராசிக்கு ஜெயம், தனுசு ராசிக்கு வரவு, மகர ராசிக்கு கவலை, கும்ப ராசிக்கு தாமதம், மீன ராசிக்கு சுகம். ஆக மொத்தம் ஒரு சில ராசிகளை தவிர மற்ற எல்லா ராசிக்கும் நாள் நல்லா இருக்குது. இப்போ ராசி பலன் எடுத்துக்கிட்டோன்னா மேஷ ராசிக்கு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சளி பூட்டுற மாதிரி, சோம்பேறித்தனமாக இருக்கிற மாதிரி இருக்குது.
இருந்தாலும் நீங்கள் வந்து திட்டமிட்டு நாளை வந்து புத்திசாலித்தனத்தோடு செயல்பட்டீங்கன்னா உங்களோட முயற்சிகளில் இன்றைக்கி நல்ல ஒரு பலன் கிடைக்கவும் வெற்றி கிடைக்கவும் உண்டான நாளாக இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களுக்கு வர தடைகளை தகர்க்கிறதுக்கு வேண்டிய புத்திசாலித்தனம் இன்றைக்கி தேவை. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலையில் பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்குது, தடைகள் இருக்கிற மாதிரி இருக்குது, தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. நீங்கள் செஞ்ச பணிகளை கொஞ்சம் கவனமாக ஒரு முறை செக் பண்ண வேண்டியது நல்லது. அதே மாதிரி செய்கிற பணிகளையும் கவனமாக கையாள வேண்டியது அவசியமாக இருக்குது. இல்லைன்னா தேவையில்லாத குழப்பங்களோ தவறுகளோ நடக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ரெண்டு பேருக்குள்ளேயும் கொஞ்சம் சோம்பேறித்தனமும் அதே மாதிரி ஈகோவும் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் தேவையில்லாத வாக்குவாதங்களோ விவாதங்களோ ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு அமைதி காக்கிறது நல்லது உங்கள் துணைக்கிட்ட. அதே மாதிரி நீங்கள் பேசும்போது வார்த்தைகளை ரொம்ப கவனமாக பார்த்து பேசுறது நல்லது. இல்லைன்னா உறவுக்குள்ளே இன்றைக்கி சின்னதாக பூசல்கள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு கம்மியாக தான் இருக்குது. அதே மாதிரி கையில் இருக்கிற உபரி பணத்தை, அதாவது எக்ஸ்ட்ரா பணத்தை சேமிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்கள். செலவுகளை கட்டுப்படுத்துறது இன்றைக்கி அவசியம். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை கட்டுப்படுத்துறீங்கன்னா சேமிக்கிறதுக்கு இன்றைக்கி வாய்ப்புகளை ஏற்படுத்திக்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு காலையிலேருந்து சோம்பேறித்தனமாக தான் இருக்குது. இருந்தாலும் பெரியசாக பாதிப்பு எதுவும் கிடையாது. நீங்கள் வந்து கொஞ்சம் உங்களோட பாசிட்டிவ் எண்ணங்களை வளர்த்துக்கிறது இன்றைக்கி நல்லது. தலைவலி இல்லைன்னா முதுகுவலி ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா ரிஷப ராசி. இன்றைக்கி வந்து நல்ல பாசிட்டிவான முன்னேற்றமான பலன்கள் கிடைக்கும். இன்றைக்கி வந்து உங்களோட நேரங்களை பயனுள்ள விஷயங்களுக்காக பயன்படுத்திக்கிங்க. அதனால் நல்ல ஒரு சிறப்பான பலன்கள் எதிர்காலத்துக்கு கிடைக்க வாய்ப்பு இருக்குது. இன்றைக்கி வந்து உங்களோட தகவல் பரிமாற்றம் சிறப்பாக இருக்கிறனால அடுத்தவங்கள ரொம்ப ஈஸியாக அட்ராக்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் உங்களோட காரியங்களை நீங்கள் ஈஸியாக சாதிச்சுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட திறமைகளை இன்றைக்கி வந்து வேலை செய்கிற இடத்துல வெளிப்படுத்துறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். உங்களோட பணிக்கான நல்ல பேரும் அங்கீகாரமும் இன்றைக்கி நல்லா கிடைக்கும். அதே மாதிரி எதிர்காலத்துக்கு உண்டான முன்னேற்றத்திற்கு இன்றைக்கி நாளை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கிறது வேலையில் நல்ல ஒரு பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட நல்ல புரிதல் இருக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி துணையை மகிழ்ச்சியாக வச்சுக்க என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் நீங்கள் இன்றைக்கி செய்யணும். குறிப்பாக சந்தோஷமாக இருந்தீங்கன்னா நாள் முழுக்க இன்றைக்கி உங்களுக்கு சந்தோஷமாக போகும். எந்த ஒரு கவலையும் குறைபாடும் பிரச்சனையும் இருக்காது. உறவுக்கு, அதாவது துணைக்கிட்ட நாள் வந்து இனிமையான நாளாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கையில் வந்து தேவைக்கான அளவுக்கு பணம் இருக்குது, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதே மாதிரி செலவுகளும் கொஞ்சம் கட்டுக்குள்ளே இருக்கிறனால எதிர்கால நலனுக்காக இன்றைக்கி வந்து சம்மந்தமாக அது பணம் சம்மந்தமான முடிவுகளை எடுக்கிறது நல்லது. சேமிக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளை இன்றைக்கி இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க முறையில் நீங்கள் பண்ணுறது நல்ல பலனை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி சிறப்பான ஆரோக்கியம் இருக்குது. பெருசாக எந்த ஒரு பாதிப்பும் இருக்காது. முடிஞ்ச அளவுக்கு உங்ககிட்ட இன்றைக்கி இருக்கிற சந்தோஷத்தையும் தைரிய மகிழ்ச்சியும் அதே மாதிரி உற்சாகத்தையும் நாள் முழுக்க கொண்டு போனீங்கன்னா நாள் நல்லபடியாக போகும். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மிதுன ராசி. இன்றைக்கி வந்து கொஞ்சம் டஃப் டைம் தான். அதனால் உங்களை சுற்றி நடக்கிற காரியங்களை லேசாக எடுத்துக்கிட்டு போகிறது நல்லது. அதே மாதிரி உங்களை நீங்களே உற்சாகப்படுத்திக்கிட்டு நாளை கொண்டு போகிறது அவசியமாக இருக்கும். இன்றைக்கி உங்களோட பொறுமையை சோதிக்கிற மாதிரி சில விஷயங்கள் நடக்கும். அந்த ஒரு விஷயங்களை குறிப்பாக லேசாக எடுத்துகிட்டு போகிறது நல்லது. அவசரப்பட்டு கோபமோ உணர்ச்சி வசப்படுறதோ பதட்டப்படுறதோ வேண்டாம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சின்னதாக சவால்களை சந்திக்கிற மாதிரி இருக்குது. அதனால் கண்டிப்பாக பொறுமை அவசியம். நீங்கள் அதிக முயற்சிகள் செஞ்சு இன்றைக்கி உங்களோட பணிகளை செஞ்சிங்கன்னா உங்களோட பணிகளில் வெற்றி ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. இங்கேயும் சரி வீட்லேயும் சரி இன்றைக்கி வந்து முக்கியமான தேவை வந்து பொறுமை அவசியமாக தேவைப்படுது. அப்போ தான் உங்களை சுற்றி இருக்கிற சூழ்நிலைகளை நீங்கள் கையாள முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ரெண்டு பேருக்குள்ளேயும் குறிப்பாக துணைக்கிட்ட விட்டு கொடுத்து போகிறது நல்லது, இல்லைன்னா அனுசரித்து போகிறது நல்லது. அதே மாதிரி ஒரு நகைச்சுவை அணுகுமுறை உங்கள் துணைக்கிட்ட தேவைப்படுது. அப்போ தான் அவங்கள துணையை நீங்கள் சந்தோஷமாக வச்சுக்க முடியும். இல்லைன்னா தேவையில்லாத குழப்பங்களும் விவாதங்களும் ஏற்பட வாய்ப்பு இருக்குது, கவனம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு செலவும் சேர்ந்தே இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் செலவுகளை கட்டுப்படுத்துகிற கடினமாக இருக்கும். இருந்தாலும் நீங்கள் வந்து சிறப்பான திட்டமிடல் செஞ்சீங்கன்னா சேமிப்பு பண்ணுறதுக்கு இன்றைக்கி அதிக வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறது நல்லது. எதிர்காலத்துக்கு இன்றைக்கி உடைய சேமிப்பு நல்ல ஒரு பலன் தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. அம்மாவோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் குறைபாடு இருக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கு பணம் செலவு செய்கிற மாதிரி இருக்குது. உங்களுக்கு கொஞ்சம் வருத்தத்தை தரும். இருந்தாலும் கொஞ்சம் பாசிட்டிவாக கொண்டு போங்க, டென்ஷன் ஆக வேண்டாம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கடகராசி. இன்றைக்கி வந்து உங்களோட கோபங்களை கட்டுப்படுத்துறது அவசியம். முடிஞ்ச அளவுக்கு கோயிலுக்கு போகிறது, இறை வழிபாடு செய்கிறதோ இல்லைனா மந்திரங்களை ஜபிக்கிறதோ இன்றைக்கி நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுக்கும். ஆன்மீக ஈடுபாடு உங்களுக்கு இன்றைக்கி ஆறுதலை தரும். இன்றைக்கி அதிக பொறுப்புகளோடு இருக்கிறனால கொஞ்சம் மன உளைச்சல்களும் இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் பார்த்து பொறுமையாக நாளை அமைதியாக கொண்டு போகிறது நல்லது.
வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட செயல்திறனே உங்களுக்கு மகிழ்ச்சியோ திருப்தியோ தராது. உங்களுக்குள்ளேயே எதையோ நெகட்டிவாக ஃபீல் பண்ணுற மாதிரி இருக்குது. உங்களை நீங்கள் சாதகமாக மோட்டிவேட் பண்ணி கொண்டு போகிறது அவசியம். இன்றைக்கி வந்து நீங்கள் வேலை செய்கிற சூழ்நிலை சாதகமாக இல்லைனாலும் அதை எப்படி சாதகமாக ஆக்கிறதுன்னு பார்த்து வேலைகளை செஞ்சு முடிக்கிறது அவசியம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற குழப்பமான மனநிலை காரணமாக துணைக்கிட்ட நல்ல உறவு முறையை பராமரிக்க மாட்டீங்க. பேசுறது சொல்கிறது சரி, கணவனாக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும், அவங்க என்ன சொல்ல வராங்கன்னு கேட்டுட்டு பொறுமையாக அதுக்கு பதில் சொல்லுங்கள். இல்லைன்னா தகவல் பரிமாற்ற பிரச்சனை ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கம்யூனிகேஷன் கேப்புன்னு வாங்க, தப்பான புரிதல் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. கவனமாக நாளை கொண்டு போகிறது அவசியம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து கையில் குறைவான பணம் தான் இருக்கும். அதனால் முக்கிய முடிவுகளை பணம் சம்பந்தமான விஷயங்களை இன்றைக்கி தவிர்க்கிறது நல்லது. அதே மாதிரி உங்களோட பெரிய அளவிலான முதலீடுகள் செய்கிறதுக்கு எந்த ஒரு முடிவுகளும் இன்றைக்கி எடுக்க வேண்டாம். இன்றைக்கி எடுத்தால் அது சிக்கலில் போய் முடியும். கையில் வெறும் கையில் முழம் போட வேண்டாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் சாப்பாட்டு விஷயத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. எண்ணெய் பதார்த்தங்களை சாப்பிட்றத தவிர்க்கிறது நல்லது. வெளியில் சாப்பிடும் போது கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. இல்லைன்னா செரிமான பிரச்சனை ஏற்பட வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது, கவனம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா சிம்ம ராசி. இன்றைக்கி வந்து உங்களுக்கு ஆன்மீகத்தில் ஈடுபட நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி மனசை அமைதியாக வச்சுக்க பிரார்த்தனை செய்கிறது மட்டுமே ஒரே வழியாக இருக்குது. தேவையில்லாத சில குழப்பங்கள், சிலரால் சில பிரச்சனைகளை சந்திக்கிற மாதிரி இருக்கும். அதனால் பார்த்து விட்டு கொடுத்து போகிறது நல்லதாக இருக்கும். குறிப்பாக வீட்டுக்குள்ளே அணுகுமுறை கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை செய்கிற இடத்துல இருக்கிற சூழ்நிலை உங்களுக்கு சாதகமாக இல்லை. உங்களோட வேலைகளுக்கு சிறப்பான அங்கீகாரம் கிடைக்காது. அதனால் உங்களை நீங்களே டிமோட்டிவேட் பண்ணிக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு மோட்டிவேட் பண்ணிக்கிட்டு, இல்லைன்னா இன்றைக்கி ஒரு நாள் கொஞ்சம் விலகி நின்று உங்களோட வேலைகளை மட்டும் கான்சன்ட்ரேட் பண்ணி செஞ்சிங்கன்னா பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட இருக்கிற குழப்பமான மனநிலை, தெளிவில்லாத சிந்தனை, துணைக்கிட்ட கடுமையாக நடந்துக்கிற மாதிரி இருக்குது. அதனால் ரெண்டு பேருக்குள்ளேயும் உறவில் மகிழ்ச்சியை பாதிக்கிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு பேசாமல் அமைதியாக ஒதுங்கி இருக்கிறது நல்லது. இல்லைன்னா பொறுமையாக உட்கார்ந்து பேசி பிரச்சனைகளை தீர்க்கிறது நல்லது. முடிஞ்ச அளவுக்கு சந்தோஷமாக இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு. வெளியில் போனீங்கன்னா ரெண்டு பேரும் மனசை விட்டு இன்றைக்கி பேசிக்கக்கூடிய நாளாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவு கொஞ்சம் குறைவாக தான் இருக்குது. அதிகமான செலவினங்கள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் சமாளிக்கிறது கஷ்டமாக இருக்கும். சேமிக்கிறதும் கஷ்டம். முடிஞ்ச அளவுக்கு கையில் இருக்கிற பணத்தை இன்றைக்கி தக்க வச்சுக்கிறது உங்களுக்கு நல்லதாக இருக்கும். இல்லைன்னா கடன் வாங்குற மாதிரி இருக்குது, கவனம்.
ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு பதட்டம் காரணமாக தொடை இல்லைன்னா கால் வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. உடற்பயிற்சி செய்கிறதோ தியானம் செய்கிறதோ இல்லைனா கோயிலுக்கு போயிட்டு ஆன்மீக ஈடுபாடு செய்கிறது உங்கள் மனசுக்கும் உடலுக்கும் நல்ல ஒரு தெம்பையும் ஆரோக்கியத்தையும் தரும். அதனால் நாளை வந்து பார்த்து பொறுமையாக கொண்டு போகிறது அவசியம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கன்னிராசி. இன்றைக்கி ரொம்ப பரபரப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட வளர்ச்சிகள் நல்ல ஒரு முன்னேற்றம் தர மாதிரி இருக்கும். அதை பார்த்து நீங்களே மகிழக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட எதிர்கால நலனை மேம்படுத்த இன்றைக்கி வந்து முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்கும். முக்கிய முடிவுகள் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நாளை வந்து இன்றைக்கி பல நல்ல காரியங்களுக்கு பயன்படுத்திக்கிறது நல்லது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு சாதகமான பலன்கள் கிடைக்கும். நீங்கள் நினச்ச மாதிரி சொன்ன நேரத்துக்கு செய்ய முடியும். கூட வேலை செய்கிறவங்க ஆதரவாக இருப்பாங்க. உங்களோட செயல்திறன் அதிகரித்து நல்ல ஒரு பாராட்டும் பேரும் கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். இன்றைக்கி சில புதிய வாய்ப்புகளும் உங்களை தேடி வர்றதுக்கு நாள் நல்லா அமைப்பாக இருக்குது. வர வாய்ப்பை பயன்படுத்திக்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து உங்கள் ரெண்டு பேருக்குள்ளே இருக்கிற அன்பும் துணைக்கிட்ட அன்பும் பிணைப்பும் வலுப்பெறும் வகையில் இன்றைக்கி வந்து அன்பாக இருப்பீங்க. நீங்கள் ரெண்டு பேரும் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு இன்றைக்கி இனிமையான தருணங்கள் நிறையவே இருக்குது. ரெண்டு பேரும் வெளியில் போயிட்டு ஜாலியாகவும் நாளை சந்தோஷமாகவும் கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து திருப்தி அளிக்கிற நாளாக தான் இருக்குது. நீண்ட கால நிலுவைத் தொகைகள் பார்த்திங்கன்னா உங்களோட கைக்கு வந்து சேரும். அது உங்களுக்கு ரொம்ப மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். வராதுன்னு நினச்சது வர்றதுனால சந்தோஷம் கூடும். அதை சேமிக்கிறதுக்கு முயல்றது நல்லது. எதிர்கால நலனுக்காக இன்றைக்கி வந்து சேமிப்புக்கான திட்டத்தை திட்டமிடுறது நல்லது. வேலை ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து ஆரோக்கியத்தில் எந்த ஒரு பாதிப்பும் கிடையாது. உங்களோட மனசு சந்தோஷமாக இருக்கிறதுனால உடல் ஆரோக்கியமும் இன்றைக்கி திடமாக இருக்கும். அதனால் இன்றைக்கி நாள் முழுக்க உங்களுக்கு ஒரு இனிமையான நாளாக எல்லா விதத்துலேயும் நன்மை பயக்கக்கூடிய ஒரு நாளாக தான் இருக்குது. அதனால் கவலைப்பட வேண்டிய அவசியங்கள் எதுவும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா துலாம் ராசி. இன்றைக்கி வந்து நீங்கள் செய்கிற எல்லா செயலுக்கும் திட்டமிட்ட முறையான அணுகுமுறை தேவை. இல்லைன்னா கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்பட்டது. நீங்கள் திட்டமிட்டு செய்கிற காரியங்கள் மதிப்பு மிக்க உங்களுக்கு உங்களோட மதிப்பு அதிகமாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களோட கம்யூனிகேஷன், அதாவது தகவல் பரிமாற்ற திறன் பார்த்திங்கன்னா இன்றைக்கி சிறப்பாக இருக்கும். அது மூலிமா சில சாதிக்கக்கூடிய விஷயங்களும் இன்றைக்கி இருக்குது. இன்றைக்கி வந்து உங்களோட செயல்களில் முயற்சிகளில் வெற்றி பெறத்துக்கு புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துங்க. நிறைய சாதிக்கிறதுக்கு உண்டான நாளாக இன்றைக்கி இருக்குது. வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்கள் கீழே வேலை செய்கிறவங்களோட நல்லுறவு நல்லா இருக்கும். உங்களோட நேர்மையான அணுகுமுறை உங்களோட மேலதிகாரிகள் கிட்டேருந்து பாராட்டு பெறும். தொழில் செய்கிறவங்களுக்கு உங்கள் கீழே வேலை செய்கிறவங்களும் கஸ்டமரும் நல்ல பாராட்டுதல் தரக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. நல்ல ஒரு வருமானம் பெருகக்கூடிய ஒரு நாளாகவும் இருக்கும். அதனால் நாளை வந்து திட்டமிட்டு கொண்டு போகிறது இன்றைக்கி அவசியமாக இருக்குது. எந்த பிரச்சனையும் கிடையாது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட இன்றைக்கி மகிழ்ச்சியாக, இனிமையாக, நகைச்சுவையாக என பல உணர்வுகளை பகிர்ந்துக்கிற நாளாக இருக்கும். அதனால் ரெண்டு பேருக்குள்ளேயும் அன்பு பிணைப்பும் நல்லா இருக்குது. வெளியில் இனிமையான தருணங்களை அனுபவிக்கிற ஒரு நாளாக இருக்குது. நாளை சந்தோஷமாக கொண்டு போங்க. எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது துணைக்கூட. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நிதி வளர்ச்சி வந்து வரவு நல்லா இருக்குது. அதே மாதிரி சின்ன கடன் வாங்கி உங்களோட பெரிய தேவைகளும் பூர்த்தி செய்கிற மாதிரி இருக்கும். அது வீட்டுக்கு தேவையானதுனால பெரிய பாதிப்பு எதுவும் கிடையாது. மனசுக்கும் திருப்தியை தரும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்கள் கிட்ட இன்றைக்கி இருக்கிற வலிமையும் சுறுசுறுப்பும் உங்களோட ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுருக்கும். எந்த ஒரு பாதிப்பும் ஆரோக்கியத்தில் கிடையாது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா விருச்சிக ராசி. இன்றைக்கி வந்து தேவையில்லாத மனக்கவலைகள் உங்களோட சிந்தனைகளை குழப்பத்தை ஏற்படுத்துகிற மாதிரி இருக்கும். அதை தவிர்க்கிறது ரொம்ப நல்லது. முடிஞ்ச அளவுக்கு நேர்மறையான எண்ணங்களை மேற்கொள்கிறது நல்லது. எந்த அளவுக்கு முடியுமோ பாசிட்டிவாக யோசிங்க, பாசிட்டிவாக செய்யுங்க. நீங்கள் செய்கிற காரியங்களில் வெற்றி பெறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு கொஞ்சம் கவனமாக வேலையை கையாளுறது நல்லது. இல்லைன்னா தேவையில்லாத தவறுகளோ பேர் கெட்டுறதுக்கோ வாய்ப்புகள் இருக்குது. கொஞ்சம் கவனமாக நாளை கொஞ்சம் பார்த்து கொண்டு போகிறது அவசியமாக இருக்குது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இன்றைக்கி இருக்கிற மனக்குழப்பங்கள் அதிகமாக இருக்குது. அதை உங்கள் துணைக்கிட்ட வெளிப்படுத்துகிற மாதிரி இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு உங்களோட மனசை அமைதியாக வச்சுக்கிட்டு வீட்டில் போயிட்டு வந்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இல்லைன்னா தேவையில்லாத மனக்குழப்பங்கள் வீட்டுக்குள்ளே விரிசல் ஏற்படுற மாதிரி இருக்கும். நாளை கொஞ்சம் வீட்டில் துணைக்கிட்ட பொறுமையாக கொண்டு போகிறது நல்லது. பேசாமல் இருக்கிறது இன்னும் நல்ல பலனாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து பெரிய வருமானம் அப்படின்னு இல்லை, சில இழப்புகள் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதனால் கொஞ்சம் ஏமாற்றத்தை சந்திக்கிற மாதிரி இருக்குது. கையில் இருக்கிற பணத்தையோ இல்லைன்னா கையாளுற பணத்தையோ செலவு திட்டமிடுறதோ இல்லைன்னா பணத்தை கவனமாக கையாளுறதோ இன்றைக்கி அவசியம். இல்லைன்னா தேவையில்லாத இழப்புகள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கால் வலி, இடுப்பு வலி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் சிறந்த ஆரோக்கியத்தை பராமரிக்க முடியாது. முடிஞ்ச அளவுக்கு மனசை அமைதியாகவும் உடலை ஆரோக்கியமாகவும் வச்சுக்கிறதுக்கு இன்றைக்கி வந்து ஓய்வு எடுக்கிறது நல்ல பலனை தரும். முடிஞ்சால் கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா மனசுக்கு ஆறுதலான தருணங்களாக இருக்கும். நாளை வந்து கொஞ்சம் சாதாரணமாக கேஷுவலாக கொண்டு போகிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா தனுசு ராசி. இன்றைக்கி வந்து உங்ககிட்ட அமைதியும் கட்டுப்பாடும் அவசியமாக தேவை. ஏன்னா உங்களுக்கு இன்றைக்கி காலையிலேருந்து ஏதோ ஒரு குழப்பமான பிரச்சனைகள் உங்களை சுற்றி நடக்கிற மாதிரி இருக்குது. அதனால் எந்த ஒரு முடிவு எடுத்தாலும் 1க்கு 2 முறை யோசித்து செய்கிறது நல்லது. அதே மாதிரி மனசுக்கு ஆறுதல் தர இசை கேட்கறது நல்லதாகவும் திருப்தியும் மனசுக்கு ஒரு வித சந்தோஷமும் ஏற்படுத்தி கொடுக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வேலை செய்கிற இடத்துல கூடுதல் பொறுப்புகள் இருக்கிற மாதிரி இருக்குது. மும்முரமாக வேலை செய்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் பதட்டமோ அசௌகரியமோ வேலை செய்கிற இடத்துல இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் நாளில் கவனமாக பொறுமையாக பதட்டப்படாமல் உங்களோட வேலைகளை செய்கிறது நல்லது. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட இருக்கிற குழப்பம் ஈகோவாக துணைக்கிட்ட காட்டுற மாதிரி இருக்குது. அதை தவிர்க்கிறது இன்றைக்கி நல்லது. அப்போ தான் உறவு வலுப்படும். இல்லைன்னா தேவையில்லாமல் ஏதாவது வாக்குவாதங்களோ விவாதங்களோ ஏற்பட வாய்ப்பு இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களோட துணைக்கிட்ட இன்றைக்கி அனுசரித்து போகிறதுக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோ செய்கிறது நல்லது. உங்களோட கோபத்தை பதட்டத்தை வீட்டில் கேட்டால் வேண்டாம். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து வரவு கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. பொறுப்புகள் அதிகமாக இருக்கிறதுனால செலவுகள் அதிகமாக இருக்குது. அதனால் பணப்பற்றாக்குறை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. உங்களோட பண தேவைகளை பூர்த்தி செய்ய முடியலேன்ற வருத்தம் கவலை உங்ககிட்ட இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு நாளை வந்து செலவை கட்டுப்படுத்துறதுக்கு எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு சீதோஷண நிலை, அதாவது கிளைமேட்டிக் கண்டிஷனை பொறுத்தளவுக்கு சளி சம்பந்தமான பிரச்சனை ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. குளிர்ச்சியான உணவுகளை இன்றைக்கி தவிர்க்கிறது நல்லது. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மகர ராசி. இன்றைக்கி வந்து நல்ல ஒரு பாசிட்டிவ் அதிகமான எண்ணங்கள், நல்ல ஒரு முன்னேற்றமான பலன்கள் கிடைக்கும். உங்களை தேடி பல விஷயங்கள் உங்களை தேடி வரும். முக்கியமான முடிவுகளை இன்றைக்கி எடுக்கிறதுக்கு உகந்த நாளாக இருக்குது. சுய புத்தியை சரியான நேரத்தில் யூஸ் பண்ணிங்கன்னா உங்களோட உற்சாகம் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி வெற்றிகள் பல தேடி வரனால நாள் முழுக்க இன்றைக்கி சந்தோஷமாக கொண்டு போக முடியும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்கள் கூட வேலை செய்கிறவங்களோட ஆதரவு நல்லா இருக்குது. மேலதிகாரிகளும் சரி, உங்களுக்கு கீழே வேலை செய்கிறவங்களும் சரி, எதிர்பாராத விதத்தில் ஆதரவு நல்லா இருக்கும். அதனால் உங்களோட வேலைகள் திட்டமிட்டபடி சரியான போக்கில் போகும். அது உங்களோட எதிர்கால முன்னேற்றத்திற்கு நல்ல ஒரு பலன் தர விஷயமா இருக்கும். வேலையில் கொஞ்சம் கவனமாக கேஷுவலாக நாளை ஜாலியாக கொண்டு போகிறது நல்லதாக இருக்கும். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ரெண்டு பேரும் துணைக்கிட்ட சந்தோஷமாக கொண்டு போகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் தருணங்கள் இருக்குது. அதை ரெண்டு பேரும் பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு புரிதல் ஏற்படமும் அதிகரிக்கிறதுக்கும் பிணைப்பு அதிகரிக்கிறதுக்கும் சந்தோஷம் அதிகரிக்கிறதுக்கும் ரெண்டு பேருக்குள்ளே உள்ள நல்லிணக்கம் மற்றும் அன்பு பாசம் எல்லாமே அதிகரிக்கிறதுக்கு இன்றைக்கி கிடைக்கிற வாய்ப்பை பயன்படுத்திக்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து திருப்திகரமான பணம், பேக்கெட்டில் பணம் இருக்குது. சேமிக்க ஆற்றல் இன்றைக்கி நல்லாவே இருக்கும். முடிஞ்ச அளவுக்கு செலவுகளை பார்த்துக்கிட்டு சேமிக்கிறதுக்கு முயற்சி செஞ்சால் நான் எதிர்காலத்துக்கு உண்டான நல்ல பலன் கிடைக்கும். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். உங்களோட மனசும் உடலும் இன்றைக்கி வந்து எந்த ஒரு பதட்டமும் இல்லாமல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. நாளை இன்றைக்கி சந்தோஷமாக கொண்டு போங்க, எந்த பாதிப்பும் இல்லை. அடுத்த ராசி பார்த்திங்கன்னா கும்பராசி. இன்றைக்கி வந்து உங்களோட முயற்சிகளில் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட லாபங்கள் அதிகரிக்கிறதுக்கு இன்றைக்கி வந்து உங்களோட புத்திசாலித்தனத்தை பயன்படுத்தி நல்ல ஒரு வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்திக்கிறது நல்லது. நீங்கள் செய்கிற செயல்களில் குறிப்பாக பொறுமையும் சூழ்நிலைக்கேற்ப வேலை செய்கிறதும் நல்லதாக இருக்கும். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு உங்களோட நம்பகமான பணி காரணமாக நல்ல ஒரு பேர் எடுக்கக்கூடிய நாளாக இருக்குது. உங்களோட திறமைகள் பாராட்ட பெறக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. உங்களோட எதிர்கால வளர்ச்சிக்கு இன்றைக்கி நாள் வந்து முக்கிய பங்காக வகிக்கும். உங்களோட வேலைகளை திட்டமிட்டு செய்கிற வேலைகள் எல்லாமே வெற்றி தேடித்தரும். நாள் முழுக்க இன்றைக்கி மும்முரமாக சூப்பராக வேலை செய்கிற மாதிரி இருக்கும். எந்த பாதிப்பும் இல்லை. கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா துணைக்கிட்ட ரெண்டு பேருக்கும் நல்ல ஒரு பிணைப்பும் அன்பும் தெரிகிற மாதிரி இருக்குது. அன்பாக இருக்கிற நாளாக இருக்குது. ரெண்டு பேரும் உங்கள் துணை கூட நல்ல ஒரு உறவில் நல்லிணக்கமும் மகிழ்ச்சியும் ஏற்படுத்திக்கிறதுக்கு இன்றைக்கி உகந்த நாளாக இருக்குது. நாளை வந்து சந்தோஷமாக இருக்கிறதுக்கு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் செய்கிறது நல்லது. பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வரவும் சரி நல்லாவே இருக்குது. செலவுகள் கொஞ்சம் குறைவாக இருக்கிறதுனால மனசுக்கு கொஞ்சம் திருப்தி இருக்கும். எதிர்காலத்துக்கு உண்டான லாபகரமான முதலீட்டில் இன்றைக்கி முயற்சி செய்கிறது உங்களுக்கு நல்ல பலனை தரும். எதிர்காலத்துக்கு சேமிக்கிறதும் இன்றைக்கி நல்ல பலனை தரும். கவனமாக பார்த்து பணத்தை கையாளுறது நல்லது. ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து சிறந்த ஆரோக்கியம் இருக்குது. உங்கள் மனசும் உடலும் உங்களோட எண்ணங்களும் சந்தோஷமாக இன்பமாக இருக்கிறதுனால ஆரோக்கியத்துலையும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. நாள் முழுக்க இன்றைக்கி ஒரு இனிமையான நாளாக கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். அடுத்த ராசி பார்த்திங்கன்னா மீன ராசி. இன்றைக்கி வந்து உங்ககிட்ட உற்சாகமான சூழ்நிலை இருக்கிற மாதிரி இருக்குது. இருந்தாலும் எந்த ஒரு விஷயத்துலையும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கிறது நல்லது. சரியாக திட்டமிட்டு செய்கிற காரியங்கள் நல்ல பலனை தரும். அதே மாதிரி கொஞ்சம் நீங்கள் செய்கிற செயல்களிலும் பணிகளிலும் எதுவாக இருந்தாலும் வெற்றி பெறறதுக்கு கொஞ்சம் கவனமாக பொறுமையாக செஞ்சு சாதிக்கிறது அவசியம். வேலை தொழிலை பொறுத்தளவுக்கு வேலை செய்கிற இடத்துல சின்னதாக பிரச்சனைகள் உண்டாகிற மாதிரி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு உங்களை நீங்கள் பொறுமையாக வச்சுக்கிட்டிங்கன்னா அதை சமாளித்து நாளை வந்து உங்களோட வேலைகளை முடிக்கிறதுக்கு ஈஸியாக முடியும். நீங்கள் பொறுமை இழந்தால் அது பல பிரச்சனைகளை எழுப்பி விடுற மாதிரி இருக்கும். கவனம். கணவன் மனைவிக்குள்ளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்குள்ளேயும் கொஞ்சம் பேசும்போது தகவல் பரிமாற்றத்தில் கொஞ்சம் பிரச்சனை ஏற்படுற மாதிரி இருக்குது. அதாவது புரிதல் கொஞ்சம் தப்பாக இருக்கிற மாதிரி இருக்குது. கொஞ்சம் வார்த்தைகளை விடும்போதை பார்த்து வார்த்தைகளை பேசுறது நல்லது. அதே மாதிரி கொஞ்சம் கருத்து வேற்றுமை ஏற்படுற மாதிரி இருக்குது. நல்ல புரிதல் ஏற்பட நீங்கள் உட்கார்ந்து பேசி பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு முயல்றது இன்றைக்கி அவசியமாக இருக்கும். பண விஷயத்தை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி வந்து நாள் சுமாராக இருக்குது. ஆனால் பணம் வந்து அந்த அளவுக்கு சொல்லிக்கிற மாதிரி இல்லை. பணப்பற்றாக்குறை இருக்கிற மாதிரி இருக்குது. உங்களோட தேவைகளை பூர்த்தி செய்யறதுக்காக கடன் வாங்குற மாதிரி இருக்குது. அதிகமான செலவுகள் உங்களுக்கு வருத்தத்தை ஏற்படுத்தும். முடிஞ்ச அளவுக்கு இன்றைக்கி செலவுகளை கட்டுப்படுத்துறதுக்கு முயற்சி செய்கிறது நல்லது. சேமிக்க முடியலனாலும் செலவழிச்சு பணத்தை காலியாக பண்ண வேண்டாம். ஆரோக்கியத்தை பொறுத்தளவுக்கு உங்ககிட்ட இருக்கிற பதட்டமும் மன உளைச்சல்னால கால்வலி ஏற்படுற மாதிரி இருக்குது. தியானம் செஞ்சிங்கன்னா ஆரோக்கியத்தை சிறப்பாக வச்சுக்க முடியும். மற்றபடி எந்த ஒரு பெரிய பாதிப்பும் கிடையாது. அனைவருக்கும் நன்றி, வணக்கம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து வர வீடியோஸ், குரு பெயர்ச்சி பலன்கள் எல்லாமே வருது. நிறைய வீடியோஸ் போடணும். நிறைய விதவிதமாக உங்களோட லைவ் டெலிகாஸ்ட்லாம் பண்ணணும்னு ஆசையாக இருக்குது. நன்றி, வணக்கம்.